நம்ம சகோதரர் கேள்வி கேட்டாரா ஏதாவது தன்னோட கருத்தை சொன்னாரான்னு தெரியல. இருந்தாலும் அவர் பொதுவாக சொன்ன ஒரு விஷயம், ஒரு ஓவராலாக ஒரு சிஸ்டமில் டிட்டரியேஷன் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்குது. இதற்கு சாரிஜி மகாராஜும் சரி தாஜியும் சரி பல முறை பல இடங்களில் கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் கேட்ட கேள்வி நேரடியாக ஆன்மீகத்தில் கனெக்ட் ஆகாத மாதிரி தெரிஞ்சாலும் எப்படி இதை ஆன்மீகத்தில் பார்க்குறோன்றதை அட்லீஸ்ட் புதுசாக நம்ம வந்திருக்கக்கூடிய சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் நான் சொல்லி ஆகணும். நம்மளுடைய யுகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் சொல்லி நாலாக பிரிக்கிறாங்க. இந்த சத்தியுகம் காலத்தில் உருவாகப்பட்ட வேதங்கள் அப்படின்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும். அதில் நேரடியாக கோவில் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருக்காது. ஏன்னா அந்த சத்தியுகம் இருந்த காலத்தில் மனிதனும் கடவுளும் ஒன்றாக இருந்ததாக சொல்வாங்க. மெதுவாக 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 எப்பொழுது நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய மற்ற பிரச்சனைகள் நம்மளுடைய கடவுள்லேருந்து பிரிக்க ஆரம்பித்ததோ அடுத்த வந்த திரேதாயுகத்தில் நம்ம மெதுவாக விலக ஆரம்பிக்கிறோம். அப்போ தான் வந்து அசுரனும் தேவர்களும் பிரிஞ்சு ரெண்டு பேராக வராங்கன்ற மாதிரி வருது. அதுக்கப்புறம் அந்த துவாபர யுகம் வரும்போது இன்னும் அந்த டிட்டீரியேஷன் வருது, இன்னும் கொஞ்சம் பிரிய ஆரம்பிக்குது. கலியுகத்தில் வரும்போது எல்லாருமே அசுரனும் எல்லாருமே கடவுளாகவும் உள்ளே இருக்கிறதா சொல்லி ஒரு ஐதீகம் உண்டு. இதனால தான் வந்து கிருஷ்ணர் வந்து எதை அது ஹி தர்மசியன்னு சொல்லும் பொழுது அவர் மீண்டும் அவர் வராரோ இல்லை ஜீசஸ் கிரைஸ்ட் வராரோ இல்லை யார் வராங்களோ கடைசியில் அவங்க வரப்போகிறதில்ல நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய அரக்கனை அடக்கி நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மையான கடவுள் தன்மையை வெளியில் கொண்டு வந்தால் தான் இந்த உலகத்தில் வரக்கூடிய பல பல பிரச்சனைகள் சால்வ் ஆகுன்றதை கீதையில் அன்றைக்கே சொல்லிட்டு போயிட்டார். இதுக்கு ரீசெண்டாக பல முறைகள் சாரிஜியோட நான் இருபத்தோரு வருஷம் இருந்திருக்கேன். அவர் ஒரு முறை இதை பற்றி பேசும்போது ரொம்ப தெளிவாக ஒரு விஷயம் சொன்னார். You get the government that you deserve. நீங்கள் உங்களுக்கு எது உங்களுக்கு எழுதப்பட்டிருக்கோ அந்த அரசை நீ தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. இது இன்னைக்குல நைன்டீன் நைன்டிஸ்லேயே அவர் சொல்லிட்டார். நம்ம எல்லாருமே வந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான தவறு, அது வேறு நான் வேறு, சிஸ்டம் வேறு நான் வேறு, நானும் சிஸ்டமில் இருக்கோன்றது நம்மளுக்கு மறந்துடுது. தாஜி கூட ரீசெண்டாக அடிக்கடி சொல்கிறாரு. இதை தான் பல தலைவர்களும் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸில் கூட சொல்கிறாங்க. நல்லவர்கள் எல்லா விஷயத்துலையும் வர மாதிரி இந்த மாதிரி விஷயங்களையும் உள்ளே வரும். எல்லா இடத்துலையும் வந்து நல்லவர்கள் தங்களுடைய சிந்தனைகளை மெதுவாக கொடுக்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் சொசைட்டியை மாற்றுவதற்கு ஒவ்வொரு மாதிரி கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஜட்ஜஸ் நல்ல தீர்ப்புகளை கொடுத்து கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. போலீஸு ஒரு தீமை வருவதற்கு முன் எயிட்டி பர்சன்ட் போலீஸிங் வந்து ப்ரிவென்ஷனில் இருக்குன்ட்டு போலீஸ் ட்ரைனிங் அகாடமிலே சொல்கிறாங்க. போலீஸ் ட்ரைனிங் அகாடமியில் ஹெட்டாக இருந்த டிஜிபி துரை சாரோட நான் பர்சனலாக ஒரு பல வருஷங்கள் பல ஃபைனல் ட்ரைனிங் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸுக்கு நான் போயிருக்கேன். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பங்கு. ஒரு மொத்த வீடுன்னு கட்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் மொத்த வீடை கட்ட முடியாது.
ஒரு வேலை எலக்ட்ரிக்கல் ஒர்க்குனா எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு பண்ணுவான், ப்ளம்பிங் ஒர்க்கு ப்ளம்பிங் ஒர்க்கு பண்ணுவான். அவங்கவுங்க இப்போ ப்ளம்பர்கிட்ட போய் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு கொடுத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு என்ன பண்ண கனெக்ஷன் எது, எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ் எது எர்த்து, அவருக்கு டிஃப்ரென்ஸே தெரியாது. இதே மாதிரி நம்மளுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது, நம்மளால் என்ன முடியும். மொத்த உலகமுமே வந்து மனிதனின் எண்ண அதிர்வலைகளை பொறுத்து அமைகிறதுன்னு பாபுஜி மகாராஜ் விஸ்பர்ஸில் சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு, நம்மளுடைய எண்ணங்களுடைய அதிர்வலைகள் தான் நம்மளுக்கு திரும்பி வருது. உங்களுடைய எண்ணங்களுடைய அதிர்வலைகள் சரியாக இல்லாத பொழுது உங்களுக்கு திரும்பி, நான் இப்போ வந்து ஒருத்தனை திட்டிட்டு அந்த வந்து எக்கோ திரும்பி வர எக்கோ வந்து நல்ல வார்த்தையை வரணும்னு நினச்சா நடக்காது. நான் ஒருத்தன்ட்ட சவுண்டு கொடுக்குறேன்னு சொன்னால் அது ஒரு பவுன்ஸ் ஆகி திரும்பி வரணும், எனக்கு திரும்பி நான் கொடுத்த கெட்ட வார்த்தையோ நல்ல வார்த்தையோ தான் திரும்பி வரும். இதே தான் என்னுடைய எண்ணங்கள். இந்த எண்ணங்கள் எப்பொழுது உங்களால் அடுத்த அதிர்வலைகளுக்கு கொண்டு போக முடியுமோ, மனதில் வெறுப்பை வைத்து கொண்டு, புத்தர் இதை பற்றி ஒரு தடவை அழகாக சொல்கிறார், நீ விஷத்தை கொடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற சாவன்னு எதிர்பார்க்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறார். நீ ஒரு கெடுதலை செஞ்சுட்டு மற்றவனுக்கு நல்லது நடக்கணுன்றதை நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. நம்ம வந்து ஒரு குவாண்டம் ஃபிசிக்ஸ்ன்ற சப்ஜெக்ட் நீங்கள் போய் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த உலகத்தில் இருப்பவர்கள் அனைவரும் ஒவ்வொருத்தரோட குவாண்டம் லெவலில் கனெக்ட் ஆகிருக்கான்றதை சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணுறாங்க. என்னுடைய எண்ண அலைகள் சரியாக இல்லைன்னு சொன்னால் எனக்கு எதிர்க்கிறவர்கள் அதுக்கு மூலமாக ஆட்டோமேட்டிக்காக பாதிக்கப்படுவார்கள். அவர் சரியாக யோசிக்கலைன்னா நான் பாதிக்கப்படுவேன். என்னுடைய லங்ஸ் வந்து சரியாக மூச்சு விடாமல் என்னோட வயிறு சரியாக வேலை செய்யுன்றதை என்னால் எதிர்பார்க்க முடியாது. லங்ஸும் வயிறும் ஒரு சிஸ்டமில் இருக்குன்றது லங்ஸும் வயிறுக்கும் புரியணும். இதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த எண்ணூறு கோடி மனிதர்களும் ஒரே ஒரு சிஸ்டமில் நம்மளாம் இருக்கோம். நம்ம எல்லாரும் ஒரு டைனி டாட்ஸ், இதெல்லாம் கனெக்ட் பண்ணப்பட்டது தான் இந்த மொத்த ஹியூமன் சிஸ்டம். இந்த ஹியூமன் சிஸ்டமில் சில விஷயங்கள் வந்து புரையோடி போய் அவங்களுடைய எண்ணங்களும் அவங்களுடைய செயல்களும் தயாராக இருக்குன்னு சொன்னால் மற்றவர்களும் ஆட்டோமேட்டிக்காக, இப்போ நார்மலாக சொல்லுவாங்க, அவங்க வீட்டில் வந்து ஒரு நூறு ஆப்பிள் கொடுத்துட்டு அதில் ஒரு ஆப்பிளை வந்து அழுகின ஆப்பிளாக போட்டால் ஒரே நாளில் மற்ற தொண்ணூத்தொம்பது ஆப்பிளும் அழுகி போயிடும். இதுதான் வந்து இன்றைக்கி மனித லெவலில் நடந்துட்டுருக்கு. டீஜெனரேஷன் ஆஃப் திங்கிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுடைய எண்ண அலைகள், லாலாஜி மகாராஜ் வந்து அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணில் பிறக்கிறாரு, பிராணாகுதின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு, கொண்டு வராரு. எதற்காக கொண்டு வராரு? இன்னைக்கு டீஜெனரேட் ஆகுது. இதே கிருஷ்ணர் சொன்னார், என்னது, எப்பப்பெல்லாம் தர்மம் தவறி போகிறதோ நான் மீண்டும் அவதாரம், அவர் அவதாரம் எடுக்கிறது அவர் ஒரு கிருஷ்ணராகவோ கல்கியாகவோ இல்லை ஒரு கிரைஸ்டாகவோ இல்லை ஒரு நபிகள் நாயகமாக வரணுன்ற அவசியம் இல்லை. நம்ம மூலமாக விஷயத்தை அனுப்புகிறார். லாலாஜி மகாராஜ் வந்து என்ன சொல்கிறார், உன்னுடைய எண்ண அலைகளை அதிர்வுகளை உயர்த்து, அதற்கு பிராணாகத்தின்ற ஒரு விஷயத்தை கொடுக்குறார்.
அப்போ வந்து இதில் போய் நீங்கள் பேண்டமிக் டைமில் பார்த்தீங்கன்னா ஹியூமன்ஸ் ஃப்ரீக்குவன்சின்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த பேண்டமிக்கில் கொரோனா அஃபெக்ட் ஆகுது, யார் யாருக்கெல்லாம் அஃபெக்ட் ஆகலைன்றதை கண்டுபிடித்து இந்த ஹியூமன்ஸ் ஃப்ரீக்குவன்சின்றதை பற்றி நான் ஆர்டிக்கல் எழுதியிருக்கேன், யூடியூப்பில் கூட பேசியிருக்கேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யாருடைய எண்ண அதிர்வலைகள் அந்த ஹியூமன்ஸ் ஃப்ரீக்குவன்சி ஜீரோலேருந்து நூற்றி இருபது நூற்றி முப்பது வரைக்கும் வைக்கிறாங்க. அதில் வந்து அந்த ஜீரோலேருந்து இருபது இருபத்தஞ்சு இருக்கக்கூடிய எண்ண அலைகள் பார்த்தீங்கன்னா அவங்க மனசுக்குள்ளே தன்னை பற்றி வெறுப்பு, மற்றவங்களை பற்றி வெறுப்பு, மற்றவங்க மேலே கோபம், உலகத்து மேலே கோபம், பொண்டாட்டி மேலே கோவம், புருஷன் மேலே கோவம், எதை பார்த்தாலும் எல்லாரும் தப்பு. இவங்களுடைய எண்ண அதிர்வுகளை பார்த்தா ரொம்ப குறைவாக இருக்கும்போது இவங்களுடைய டிஃபென்சிவ், அவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய டிஃபென்சிவ் சிஸ்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது, இவங்களுக்கு தான் கொரோனா வருது. நாற்பது ஐம்பது அந்த ஹியூமன்ஸ் ஃப்ரீக்குவன்சியில் தாண்டும் போது கொரோனா இம்பேக்ட் ஆகலன்றதை சயின்டிஃபிக்காக கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நாற்பது ஐம்பது அறுபதுக்கு மேலே இருக்கிறவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுடைய மனதில் விட்டு கொடுக்கும் தன்மையும் மன்னிக்கும் தன்மையும் சகிப்புத்தன்மையும் அன்பு தன்மையும் இவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமையே இருக்கு. அதில் நூறுக்கு மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதீத ஒரு உலகின் மேல் ஒரு அன்பு, உலகத்தில் இருக்கும் ஜீவராசியின் மேல் அன்பு, அவங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ வந்து ஒரே விஷயந்தான் இருக்குது, ஆனால் பார்க்கும்போது வேறு மாதிரி நம்ம பார்ப்போம். ஒரு ஃபோட்டோ நான் உங்கள்கிட்ட காமிச்சா நீங்கள் வேறு மாதிரி பார்ப்பீங்க, சிஸ்டர்கிட்ட காமிச்சா வேறு மாதிரி பார்ப்பாங்க, அங்கே ஒரு ஸ்டூடெண்ட்டை காமிச்சா வேறு மாதிரி பார்ப்பாங்க, அதே ஃபோட்டோ தான். ஏன் நம்மளுடைய பார்க்கும் விதம் மாறுகிறது? பார்க்கும் விதம் எதனால் மாறுகிறது? உங்களுடைய எண்ண அதிர்வலைகள் மாறுகிறது. எண்ண அதிர்வலைகள் ஒரு பிரமிட் மாதிரி உங்களுக்கு மேலே போக போக குறைஞ்சிட்டே வருது. அந்த பிரமிட் அப்படின்னா ரிவர்ஸ் பண்ணணும். எண்ண அதிர்வலைகள் சுமாராக இருக்கிறவங்க கம்மியாகவும், நல்ல எண்ண அதிர்வலை இருக்கிற மேலே நிறையா இருக்கும். இருக்க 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 இந்த பிரச்சனைகள் மாறும். அப்படின்னா இது யார் மாற்றுறது? எல்லாருமே இப்படி கை காமிச்சு அவன் மாற்றுவான் இவன் மாற்றுவான்னா எங்கள் வீட்டு கக்கூசை நான் தானே கழுவி ஆகணும், மற்றவங்க கழுவ முடியாது இல்லையா? முதல்ல நான் என்னை சரியாக மாற்ற மாற்ற மாற்ற. இதற்கு நான் பல இடங்களில் இந்த கதையை நான் சொல்லியிருக்கேன். ஒரு முறை வந்து கனடாவில் ஒரு பெரிய வருஷா வருஷம் அங்கே காம்படிஷன் நடக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோளம் விதைக்கிறதுல கனடா ரொம்ப ஃபேமஸ். அவங்கள்ட்ட வந்து வருஷா வருஷம் காம்படிஷன் நடக்கும். யாருடைய விளை நிலத்தில் மேக்சிமம் சோளம் விளைகிறது ஒரு காம்படிஷன் நடக்கும். கிட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக ஒரே ஒரு விவசாயி தான் ஜெயிச்சுட்டே இருக்கார். ஃபைனலாக அவரை போய் இன்டர்வியூ பண்ணுறாங்க, எப்படிப்பா உனக்கு மட்டும் வருஷா வருஷம் வெற்றி கிடைக்குது, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் ரொம்ப சிம்பிளுங்க, இந்த சோளம் விளைக்கிறதுலேயே முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கிராஸ் பாலினேஷன் சொல்லி சொல்லுவாங்க. கிராஸ் பாலினேஷன் உங்களுக்கு தெரியும், ஒரு வண்டானது ஒரு பூவில் போய் உட்காரும், அந்த பூ எடுத்துகிட்டு பறந்து போகும், அது போய் இன்னொரு இடத்துல போடும், அதுதான் அங்கே வளரும். ஸோ இந்த சோளத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது காற்றுல தூக்கிட்டு போய் பக்கத்தில் எங்கேயா கொண்டு போய் போட்டுரும். அப்படின்னா நான் முதல்ல யோசித்தேன், என்னுடைய நிலத்தில் விளையக்கூடிய சோளமானது என்னுடைய விளை நிலத்தில் நான் போட்ட சோள விதைகள் கிடையாது, எங்கேருந்தோ பறந்து வருது. ஸோ நான் என்ன பண்ணேன், ஒரு நூறு ஸ்கொயர் கிலோமீட்டரில் இருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் நல்ல சோளத்தை நானே கொண்டு போய் சப்ளை பண்ணேன், காசு கொடுக்குறானோ இல்லையோ. அப்போ என்ன நடக்க ஆரம்பிச்சது, எங்கே விதை போட்டாலும் அது காற்றுல பறந்து வந்து என் நிழல்ல விழுது. அதுக்கப்புறம் அது எப்படி வளர்க்கணும், அது எப்படி பயிரிடணும், அதில் இருக்கக்கூடிய விளைவுகள் என்ன, அது சயின்டிஃபிக்காக எனக்கு தெரியும். அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், என்னுடைய சுற்றில் இருக்கக்கூடிய என்னுடைய வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் என்னுடைய எண்ண அதிர்வலைகள் வளரணும். என் வீட்டில் இருக்கவங்க வளர்ந்தா போகிறோமா, என் தெருவில் சாரிஜ் மகாராஜ் அடிக்கடி சொல்றார், ஒரு ஊரில் ஒரே ஒரு பணக்காரர் இருந்து நூறு பேர் ஏழை இருந்தாங்கன்னா அத்தனை நூறு பேர் ஏழை அந்த பணக்காரனை அடிப்பாங்க. இதுதான் உலக நியதி. அது சோசியலிசம் சொல்லுங்கள், கம்யூனிசம் சொல்லுங்கள், என்ன வேணா சொல்லுங்கள். ஆனால் நூறு பேரும் பணக்காரன் ஆயிட்டானா அதுக்குன்னு அந்த ஒரு ஆளுடைய பணத்தை எடுத்து பிரித்து கொடுக்கறது இல்லை. எல்லாருமே பணக்காரன் ஆயிட்டானா எல்லாருடைய சிந்தனைகளும் மாறிடுதுன்னு சொன்னால் என்ன ஆகும்? அப்படின்னா என்னுடைய பணி ஒரு அபியாசியாகவோ இல்லை ஒரு மனித இனத்தின் மேல் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஆளாகவோ நான் அதை எப்படி பார்க்கணும்? என்னுடைய எண்ண அதிர்வலைகள் மாறினா போகாது. எதனால் நம்ம வந்து எல்லாருக்கும் போய் ஏன் நான் தியானம் சொல்லித்தரோம், ஏன் பொலிட்டீஷியன்ஸ், போன வாரம் கூட பெரிய பெரிய அரசியல் தலைவர்களோடு நான் இருந்தேன், நார்த் இந்தியாவில் இருந்தேன், சவுத் இந்தியாவில் இருந்தேன், தமிழ்நாட்டில் இருந்தேன். மூணு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டின் எம்எஸ்எம்இ மினிஸ்டர் ஆசிரமுக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்திட்டு போனார். எதனால் நம்ம அவங்களோடலாம் பழகுறோம், அவங்க வேற நம்ம வேறன்றா இல்லை, எல்லாருமே மனிதர்கள். அவங்களுடைய எண்ண அதிர்வலைகளை மாற்றுவதற்கு ஆடுற மாடு ஆடி கறக்கணும், பாடுற மாடு பாடி கறக்கணும். சில பேர் ஒவ்வொரு ஸ்பீடில் தான் வருவாங்க. அது மெதுவாக வர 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 இன்னைக்கு யூஎஸ் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா பிரிசன்ஸ்லேயும் நம்மளுடைய தியானத்தை சொல்லிக் கொடுத்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. கர்நாடகாவில் நாங்கள் நடத்துகிறோம், தமிழ்நாட்டில் கூட கேட்டிருக்கோம், இன்னும் பர்மிஷன் கிடைக்கல. ஏன் அங்கே உள்ளே போகிறவன் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால தப்பு பண்ணிட்டு போயிடான். லைஃப்லாம் அவன் தப்பு இல்லை, அது போலீஸ்க்குன்னு தெரியும். திருந்தறதுக்காக தான் அவங்களுக்கு வந்து கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டே லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட்டாக இப்போ மாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. கேபிட்டல் பனிஷ்மெண்ட்னா அப்பயே கொடுத்து அவர் தூக்கில் போட்டு சாகடிச்சிருவீங்க. ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ இருபது வருஷமோ உள்ளே வைக்கும்போது அவருடைய மனது மாறி ஒரு நல்லவனாக வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுக்காக கொடுக்குறாங்க. ஆனால் அந்த வாய்ப்பு இருக்குன்றது வெறும் சிறையில் போட்டால் மட்டும் மாறிடுமா? அவனுக்கு ஒரு மனநிலையை மாற்றக்கூடிய அதிர்வலைகளை அடுத்த அளவுக்கு கொண்டு போகக்கூடிய விஷயங்களை உனக்கு சொல்லிக் கொடுக்கும். ஒரு கிளாஸில் உட்கார வச்சுட்டு நீ படி படின்னு சொல்லி புத்தகமும் கொடுக்காம டீச்சர் இல்லைன்னா அந்த பையன் எப்படி படிப்பான்? இதை போன்ற நிலையில தான் நம்ம இருக்கக்கூடிய மனிதர்களை நான் பார்க்குறேன். நீங்கள் கேட்ட கேள்விகளில் கூட எனக்கு என்ன தோணுதுன்னு சொன்னால், இன்னும் நம்மளுடைய வேலை இன்னும் ஜாஸ்தியாக இருக்குன்றது எனக்கு புரியுது. இன்னும் நிறைய பேர்கிட்ட போய் சொல்லணும். நிறைய பேர் இந்த ஆண் இந்த ஆன்மீகத்தில் கடவுளை தேடுறது எல்லா விஷயத்தையும் விட்டுருங்க. சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக அமெரிக்காலையும் யூரோப்லேயும் இதை வச்சு எக்கச்சக்கமாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, தியானம் செய்யும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய எண்ண அதிர்வலைகள் ரொம்ப உயரிய நிலைக்கு போகுதுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த தியான நிலையை நாள் ஃபுல்லாக தொடர்ச்சியாக உங்களால் இருக்க முடிஞ்சதுன்னா, இதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன், என்னோட டாக்கில் சொல்லும்போது சொன்னேன், இது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், இதுக்கப்புறம் செகண்டு தேர்டு ஃபோர்த்துன்னு போகும்பொழுது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அரை மணி நேரம் தியானம் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். நிறைய பேர் உட்காந்தீங்க, உங்கள் முகத்தில் பார்க்கக்கூடிய தெளிவு கொஞ்சம் எனக்கு புரியுது.
இதே இந்த அரை மணி நேர தியான நிலையை கண்ணையும் திறந்து கொண்டே என்னால் செய்யக்கூடிய நிலைக்கு நான் போனேன்னு சொன்னால், இப்போ மூச்சு விடுறதுக்கு நம்மளுக்கு சின்ன வயசில் கஷ்டப்பட்டிருப்போம், போக போக கற்றுக்கிறோம். நடக்கிறதுக்கு நம்மளுக்கு தெரியாது, அப்பா அம்மா கையை பிடிச்சி நடக்க சொல்லி கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி நடக்கும்போது நீங்கள் எப்படி நடக்கிறேன்றதை பற்றி யோசிக்கிறது தானாக நடக்கிறீங்க. சைக்கிள் ஓட்டுறீங்க, எல்லாம் நம்ம எப்படி ஓட்டுறோன்றதே தெரியாமல் ஓட்டுறோம். அதை போன்று ஒரு தியான நிலையில் நீங்கள் வரும்போது முக்கியமாக என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எண்ண அதிர்வலைகளானது ரொம்ப உயரிய நிலையில் இருக்கும். அப்படி அந்த நிலைக்கு வரும்பொழுது என்ன ஆகும்னு சொன்னால், நீங்கள் போகக்கூடிய இடம், நீங்கள் பழகக்கூடிய மனிதர்கள், நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே தூய்மை பெற ஆரம்பிக்கும். எல்லாரையுமே கேளுங்க, நான் வந்து ரொம்ப தீவிரமான சொல்ல முடியாத அளவுக்குலாம் தப்பு பண்ணவங்களோடக்கெல்லாம் போய் சிட்டிங்லாம் கொடுத்துருக்கேன். அவனை பொறுத்த வரைக்கும் என்ன, ஐயா நான் மாறத்துக்கு ரெடியாக இருக்கேன், மற்றவங்கள மாற சொல்லு. எல்லாரும் சொல்கிறது நீங்களாம் மாறுங்க, நான் மாறுறேன், நீங்களாம் மாறு, நீங்களாம் மாறுனா நானும் இந்த நீங்களில் ஒருவன்ற நம்ம எப்போ புரிஞ்சுக்க போகிறோம்? இதை நான் புரிந்து கொண்டு இன்னைக்கு நூறு பேர் தியானம் பண்ணி அவங்களுடைய நிலை மாறுது, இரநூறு மாறுது, இது மாதிரி தான் நாலு கோடி பேருக்கு வந்துடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு லாலாஜி மகாராஜ் வந்து இந்த ஆயிரத்தி அந்த டுவெண்ட்டியத் சென்ச்சுரி பிகினிங்கில் இந்த ஒர்க்கை ஆரம்பிக்கும் போது மொத்தமாக ஐம்பது பேர் தான் உலகத்தில் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்க. கடைசி நூறு வருடங்களில் நாலு கோடி பேர் ஆயிருக்காங்க. நம்மளுக்கு இன்னும் ரொம்ப சிம்பிள், நாலு கோடின்றது எண்ணூறு கோடி போய் சேரணும். அவங்க எந்த தொழிலை வேணா இருக்கட்டும், எந்த மதத்தை வேணால் ஃபாலோ பண்ணிட்டோம், எதை வேணால் அவங்க செய்யட்டும், அவங்களோட என்ன அதிர்வலைகள் மாற ஆரம்பிக்கும் பொழுது அவங்களுடைய சிந்தனைகள் மாற ஆரம்பிக்கும். தாஜி ரீசெண்டாக ஒரு டாக் கொடுத்த ரெண்டு மாதம் முன்னாடி யூடியூப்பில் கூட இருக்குது. தியானம் பண்ணுறவங்களாம் நீங்கள் பாலிடிக்ஸ் வாங்கன்னு சொல்கிறாரு. வாங்க, மெதுவாக மாறுங்க, ஓவர் நைட்டாக வந்து நாளைக்கு சேம் ஆகிடுவீங்களா? ஆக முடியாது. ஐம்பது வருஷம் ஆகும், அறுபது வருஷம் ஆகட்டும், தப்பு இல்லை. ஆனால் நான் உள்ளே வரும்போது நாளைக்கு ஒரு பார்ட்டியில் நான் சேர்றேன், ஒரு பவரில் வரேன்னா நான் உட்காந்து பேசும்பொழுது என்னுடைய கருத்துக்களை என்னால் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் உட்காந்து நான் பேசி இதுக்கு நான் பதில் சொல்கிறதுனால வரக்கூடிய தாக்கத்தை விட நாளைக்கு நான் அங்கே உட்காந்து பேசும்பொழுது அந்த தாக்கம் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். இதை தான் தாஜி வேர்ல்டு வைடு நம்ம பண்ணிகிட்ருக்கோம், நானும் பண்ணிகிட்ருக்கேன். எவ்வளோ மினிஸ்டர்ஸை பார்க்குறோம், தமிழ்நாட்டில் பார்க்காத ஒரு ஏழு எட்டு மினிஸ்டர்ஸ் எல்லாரையும் பார்த்தாச்சு. எல்லோரும் ஒவ்வொரு லெவலில் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களால எந்த அளவுக்கு முடியுமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. மெதுவாக மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாற்றத்தின் தாக்கம் இன்றைக்கே தெரியுமானா எனக்கு அதுக்கு பதில் கிடையாது. ஏன்னா இந்த மாற்றம் இந்த மாதிரி ஒரு நிலைக்கு வருவதற்கு லட்சக்கணக்கான வருஷங்கள் ஆயிருக்கு. அப்படியே அந்த ஓவர் நைட்டில் எப்படி க்யூர் ஆகும்? கேன்சரில் stage one, stage two, stage three, stage ஃபோர்னு சொல்லுவாங்க. ஸ்டேஜ் ஒன்னை இமீடியட்டாக க்யூர் பண்ண முடியும். ஸ்டேஜ் ஃபோர்னா டெர்மினல்னு சொல்லி சொல்லுவாங்க. அநேகமாக போக வேண்டிய டிக்கெட் வாங்கின கேஸ்ன்னுவாங்க. அப்போ போயிட்டு நீங்கள் முதல்ல நான் இருந்த மாதிரி எனக்கு உடம்பை மாற்றி கொடுங்கன்னா முடியுமா? முடியலாம், மேபி கொஞ்ச நாள் ஆகும், முடியாமையும் போகலாம். அந்த ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி நம்ம இருக்கோம். நீங்கள் கேட்ட கேள்வி ஒரு நல்ல கேள்வி, இன்றைக்கி சொசைட்டியில் கேட்க வேண்டிய கேள்வி. ஆனால் இந்த மாற்றத்திற்கு விதையை இடப்போவது யார்? இந்த விதையை எடுத்துக்கொண்டு எல்லோருக்கும் செல்ல போவது யார்? அந்த எண்ணத்தோடு எல்லாரும் இங்கே போகணுன்றது தான் என்னுடைய ஒரு விருப்பம். நன்றி. இன்னும் ஒரு கேள்வி யாராவது போலீஸ்லேருந்து யாராவது இருந்தால் கேட்கணுன்னா கேளு. இன்னும் உங்களுக்கும் சாப்பிட்டுட்டு கிளம்பணும் இல்லையா?
உங்களுக்கு கேட்கணும், ஒன்றும் கம்பல்சரி இல்லை, கேட்கணும்னு தோணுச்சுன்னா கேளுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, நான் ஒன்றும் ஆ கேளுங்க. கனவுக்கும் கனவுக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்றது நம்மளுடைய சகோதரரோட கேள்வி. அப்துல் கலாம் ஐயா உட்காருங்க. அப்துல் கலாம் ஐயா இதுக்கு ப்ராக்டிக்கலாக ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்காரு, படிச்சிருப்பீங்க எல்லாருமே. நாளைக்கு அவருடைய இடத்துக்கு கூட நாங்கள் போகிறோம். அவர் என்ன சொன்னார்? கனவு என்பது தூக்கத்தில் வருவதல்ல, கனவு என்பது உங்களை தூங்க விடாமல் செய்வதுன்னு சொல்லி சொன்னார். கனவுன்றதில் இரண்டு மூன்று வகைகள் கண்டிப்பாக இருக்கும். இதுக்கு ஒரு முக்கியமான புக்கு நீங்கள் படிக்கணும், தமிழாக்கத்தில் கூட வந்திருக்குன்னா நூறு வருடங்களுக்கு முன்னால் சிக்மண்ட் ஃப்ராய்ட்னு ஒருத்தர் இந்த கனவுகள் பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். இதனுடைய தமிழாக்கம் புத்தகமும் படிங்க, ரொம்ப அருமையான புத்தகம். டைம் இருக்கும்போது படிச்சுன்னா கனவுனுடைய முக்கியத்துவம் கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேஜ் புக்கு அது. எதனால் கனவுகள் வருகிறது, அது பதிவுகள் என்ன, ஆன்மீக வழியில் நாங்கள் கனவுகளை முக்கியமாக எப்படி பார்க்குறோன்னு சொன்னால், கனவுகளில் இரண்டு மூன்று விஷயங்கள் நடக்குது. சுத்திகரிப்பு நடக்கும். அதாவது உங்களால் எந்த கர்ம வினை பலனை உடலளவில் தாங்க முடியாதோ அது இயற்கையானது கனவுகளின் மூலமாக வெளியே செலுத்துகிறது அப்படின்னு ஆன்மீகத்தோட ஒரு கருத்து. இரண்டாவது, சில கனவுகள் நமக்கு சில மாற்றங்களை செய்வதற்காக நமக்கு அது ஒரு சபிக்கை கொடுக்குது. இது பண்ணாத, ஒரு டிராஃபிக் சிக்னல் வருதுன்னா அது என்ன சொல்லுது? ஆம்பர் வருதுன்னா ரெட் போது நில்லுன்னு அர்த்தம். அதை தாண்டி போனீங்கன்னா அதற்கான கான்சிக்வன்சஸ், எதிர் விளைவுகள், பின் விளைவுகள் நம்ம சந்திச்சாகும். கனவுகள்ன்றது வந்து உங்களுக்கு உங்களை புரிய வைப்பதற்காக இயற்கையால் கொடுக்கப்பட்ட ஒரு வரமாக பார்க்கிறேன். நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அது உங்களோட வாழ்க்கையில், இப்போது நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் சயின்டிஃபிக் டிஸ்கவரிலாம் போய் பார்த்தீங்கன்னா மேடம் கியூரியில் ஆரம்பித்து Albert Einstein, Thomas Alva Edison, இவங்களுக்கு கண்டுபிடித்த பல கண்டுபிடிப்புகளுடைய தாக்கங்கள் அவங்க கனவுல வந்ததாக சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா கனவு நிலையில் உங்களுடைய ஆழ்நிலை மனதானது எப்பொழுதும் முழுமையாக வேலை செய்கிறது. நீங்கள் முழித்து கொண்டு இருக்கும்பொழுது உங்களுடைய ஆழ்நிலை மனது அந்தளவுக்கு வேலை செய்யாது. ஏன்னா உங்களுடைய கான்ஷியஸ் மைண்டுன்றதை நம்ம விழித்து கொண்டிருக்கும் நிலையானது எடுத்துக்கொண்டு விடுகிறது. தூக்கத்தில் வரும்பொழுது இன்ஃபேக்ட் உங்களால் எந்த கனவை உருவாக்க முடியுன்றதோ இந்த சிக்மண்ட் ஃப்ராய்ட் புக்கில் இருக்குது. போய் படிங்க, அது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டு, அஞ்சு நிமிஷத்தில் பதில் சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிடுவேன். நீங்கள் ஏதோ கேட்கணும் போல இருக்குல்ல, கடைசி கேள்வி மைக்கு கொடுத்துட்டாங்க.
இது ஹலோ இல்லை சார், அதாவது நல்ல எண்ணங்கள் நீங்கள் நிறையா சொன்னீங்க. அதாவது நெகட்டிவ் பர்சன் வந்து நம்ம அதிகமாக சுற்றி இருந்ததுன்னா அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம போஸ்ட் பண்ண முடியுங்கிறது ஒரு அதை அதாவது அது கேட்கறதுக்கு முதல்ல தெரியல. நெகட்டிவ் இதெல்லாம் இருக்குங்க இல்லையா, நெகட்டிவ் அதை சுற்றி இருக்கிறது வந்து அதை நம்ம பாசிட்டிவ் ஆக்குறதுக்கு நமக்கு என்னென்ன முயற்சிகள் பண்ணலாம் அப்படின்னு.
எப்படி நம்ம சுற்றி இருக்கிறவங்க நெகட்டிவாக இருக்கும்போது அதை பாசிட்டிவாக மாற்ற முடியுன்றதை பற்றி நம்ம சகோதரர் கேட்டார். நான் ரீசெண்டாக ஒரு படம் ஒன்று பார்த்துட்டேன். அது டெரரிசம் சம்மந்தப்பட்ட சப்ஜெக்டு. அதில் டெரரிஸ்டோட ஃபீலிங்கை காட்டுறாங்க. அவன் வெளி உலகத்தில் வந்து பல பேரை கொல்லக்கூடிய ஆள், ஆனால் அவனுக்கு ஒரு குடும்பம், அவனுக்கு ஒரு சின்ன ஒரு குழந்தை, அதன் மேலே அவனுக்கு இருக்கக்கூடிய பாசம். எல்லா மனிதருக்குள்ளேயும் நான் முதலையே சொன்ன மாதிரி நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இந்த நல்லதை கொண்டு வரணும்னு சொன்னால் எங்களுடைய குருநாதர்கள் சொல்கிறாங்க, அந்த ஃபீல்டை நம்மளால் நம்ம போகிறதுக்கு முன்னாடியே கிரியேட் பண்ண முடியும். இப்போ நான் நாளைக்கு வந்து என்னுடைய வேலைக்கு போகிறேன். இந்த வேலைக்கு போகும்போது எட்டு இது உடனே இன்றைக்கே விதையை போட்டு இன்றைக்கே விளையுமான நடக்கலாம், நடக்க முடியாதுன்னு சொல்ல வரல, டைம் வேணும். அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு அடுத்த எட்டு மணி நேரம் என்னுடைய பணியில் என்ன நடக்க வேண்டும் என்பதை என்னுடைய மனதில் ஒரு திரைப்படமாக உருவாக்கி அதை என்னால் ஒளி அதிர்வுகளாக வெளியில் அனுப்ப முடியும். நான் இப்போ உதாரணத்துக்கு நான் போகிற எல்லா இடத்துலையும் இந்த பிராணாகுதி சக்தியானது செலுத்தப்படுகிறது. போகிறவங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி குற்றம் குறைவாக செய்கிறார்கள், குற்றம் இல்லாத ஒரு நிலை உருவாகி கொண்டு இருக்கிறது. எங்கள் குருநாதர் எப்பவுமே சொல்கிறார், ஒருத்தன் சுடணும்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி சுடணுன்ட்டு அவன் எண்ணம் முதல்ல வருது, செயல் அப்புறம். இப்போ பல பல பெரிய விஷயங்கள்லாம் நீங்கள் குருநாதர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் சாதாரணமாக ஒரு விஷயம், ஒரு மிராக்கல் அற்புதம் சொல்லுவாங்க, நடந்திருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா அவன் அந்த எண்ணத்தை செயலாக மாற்றுறதுக்கு அந்த எண்ணத்தை கட் பண்ணிடுறான். இப்போ உங்கள் உங்களுக்கு ஒரு ஏரியா கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாருமே வந்து நாளைக்கு வரக்கும்போது எல்லாரும் ஒரு நல்ல எண்ணத்துடன் வருகிறார்கள்னு ஒரு தியானத்தில் ஒரு எண்ணத்தை போட்டு உட்காருங்க. என்ன ஆகும்னா தெரிஞ்சோ தெரியாமையோ, இப்போ வந்து நீங்கள் ஒரு கையில் ஒரு டிரான்சிஸ்டர் வச்சுருக்கீங்க. இந்த டிரான்சிஸ்டரில் ஒரு நைன்டி எயிட் பாயிண்ட் த்ரீ அப்படின்னு டியூன் பண்ணிங்கன்னா அந்த நைன்டி எயிட் பாயிண்ட் த்ரீல இருக்கக்கூடிய ரேடியோ மிர்ச்சி ஏதோ ஒன்று பாட்டு கேட்கும். அது டியூன் பண்ணுற வரைக்கும் பாட்டு கேட்காது, பொர் பொர் டர் பொருன்னு சவுண்டு கேட்டுட்ரும். ஆனால் அவன் டிரான்ஸ்மிட் பண்ணிகிட்டே இருக்கான். இதே மாதிரி என்னுடைய எண்ண அலைகளை தினசரி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் என்னால் அதிர்வுகளாக மாற்றி என்னுடைய வேலை செய்யக்கூடிய இடத்தில் என்னால் நிரப்ப முடியும். ஒரு நாள்லையோ ஒரு வாரத்துலையோ ஒரு மாதத்துலையோ தெரிஞ்சோ தெரியாமையோ. உங்களுக்கு ஒரு புரியுற இன்னொரு உதாரணம் நேரடியாக சொல்கிறேன். நம்ம எல்லாருக்குமே மனசில் ஒரு நிம்மதி ஒன்றா நம்ம ஒரு கோயிலுக்கோ மசூதிக்கோ சர்ச்சுக்கோ போகிறோம் இல்லையா? ஏன் அங்கே போனால் உங்களுக்கு நிம்மதி வருது? அங்கே யார் கிரியேட் பண்ணி கொடுத்தாங்க உங்களுக்கு நிம்மதியை? அதுக்கு ஒரு சயின்ஸ் இருக்குது. நீங்கள் அங்கே போகும்போது உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்ட்டு போய் உட்காடுறீங்க. அது மாதிரி நூறு பேர் வந்து உட்காடுறோம். வருஷா வருஷம் உட்கார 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 ஒரு தியானம் மண்டபத்தில் நீங்கள் வரீங்க. எக்ரிகோர்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க, கூட்டு மனப்பான்மை அப்படின்னு தமிழில் பேர். இங்கே வந்து உட்காரும் போதே உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ என்ன ஆகுதுன்னு சொன்னால், இங்கே போகும்போது எனக்கு நிம்மதியாக இருக்கும், இங்கே போகும்போது நான் சந்தோஷமாக இருப்பேன், என் குழந்தைகளுடன் விளையாடினா எனக்கு மனசுக்கு சந்தோஷம் அப்படின்ற எண்ணத்தை நீங்கள் உருவாக்கிட்டீங்க. அது உருவாக்குவதன் மூலமாக நீங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே எனக்கு நிம்மதி கிடைக்குன்ற தாட் அங்கே போட்டீங்க. அங்கே போயிட்டு நீங்கள் போட்ட தாட்டை நீங்களே வாங்கிட்டு வரீங்க. இது உங்கள் வாழ்க்கையில் தின இது வந்து சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பல கோயில்களில் பல மசூதிகளில் பாழடைந்த கோயில்கள், பாழடைந்த மசூதிகள்லாம் இருக்குது, பாழடைந்த சர்ச்சஸ்லாம் இருக்குது. அங்கே போகிறவங்களுக்கு நிம்மதி இருக்குது. ஏன்னா அங்கே யாருமே போகிறதில்ல. அங்கே போகும்போது அவங்களோட எண்ண அலைகள் உருவாகுது இல்லையா? மனிதனுடைய எண்ணத்துக்கும் மனிதனுடைய உணர்வுக்கும் தான் உலகத்திலே இருப்பதற்குள் உயரிய சக்தி. இந்த இரண்டு சக்தியை உங்களுக்கு ஒரு பேக்கெட் பண்ணி இந்த ப்ராக்டிஸில் கொடுத்துறோம். இதை நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணலாம். கெடுதலுக்கும் யூஸ் பண்ணலாம், நல்லதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா தாட் பவருன்றது வந்து அணுசக்தி மாதிரி, பாம்பும் அடிக்கலாம், அதன் மூலமாக நியூக்ளியர் எனர்ஜி கிரியேட் பண்ணலாம். உங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்குன்றது ஒரு ஸ்கூலில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் ஏபிசிடி சொல்லி பாலப்பாடம்னு சொல்லுவாங்க. அதை வச்சு நாளைக்கு நீங்கள் வார்த்தைகள் எழுத கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் அதை வாக்கியமாக மாற்றலாம், அதுக்கப்புறம் அதை ஒரு பேராகிராஃபாக மாற்றலாம், அதுக்கப்புறம் ஒரு பேஜாக மாற்றலாம், அதுக்கப்புறம் புத்தகங்கள் எழுதலாம். அது உங்கள் கையில் இருக்குது. ஆனால் அதுக்கு தேவையான என்னென்ன வேணும் ஏ டு இசட் இன்றைக்கி சொல்லி கொடுத்தாச்சு. இன்றைக்கோ இன்றைக்கி நீங்கள் கற்றுட்டீங்க. இதை எப்படி வச்சு விளையாடுன்றது உங்களுடைய சிந்தனை திறமை பொறுத்து. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் எப்பவுமே சொல்லுவார், மனித சக்தியினுடைய மாற்றம் வராததுக்கோ இல்லை வருவதற்கோ ஒரே ஒரு காரணம் இமேஜினேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உருவாக்கும் சக்தியை மனுஷனுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. இதை உருவாக்குவதும் உருவாக்காமல் இருப்பதும் உங்கள் கையில் இருக்கு. என்னால் ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க முடியுன்ற சிந்தனையுடன் பல செயல்களை நீங்கள் செய்யும் பொழுது, எங்கள் குருநாதர் அடிக்கடி கிண்டலாக சொல்லுவார், இந்த எண்ண சக்தியை ஆக்சுவலாக நல்லாவோ கெட்டதாவோ மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணுறோம் தான். நம்மெல்லாம் சேர்ந்து நீ போட்டு தள்ளிடலாம் தூயிடலாம்னா செஞ்சிருவான். ஏன்னா அவனுடைய எண்ண சக்தியில் அவனுக்கு அவ்வளோ நம்பிக்கை. நல்லவர்களுக்கு அவங்களுடைய எண்ண சக்தியில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. உங்களுடைய எண்ண சக்தியில் உங்களுக்கு நம்பிக்கை வர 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 நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த ஃபீல்டை நீங்கள் முன்னாடியே கிரியேட் பண்ண முடியும். பொங்கல் போது அறுவடைன்னு சொன்னால் பொங்கலுக்கு போகி அன்னைக்கு யாரும் வந்து விதைப்பதில்லை. ஆறு மாதம் மூணு மாதம் முன்னாடி விதைச்சிடுறாங்க, வேலை செய்கிறாங்க. போகி அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு அவன் வந்து ஒரு இது எடுக்கிற போகம் எடுக்கிறான். இதே மாதிரி தான் நீங்கள் செய்யக்கூடிய வாழ்க்கையும் உங்களுடைய வேலையும். விதைக்க ஆரம்பிங்க. அப்பப்போ பேசிகிட்டே இருப்போம், நடக்குதான்னு பாருங்கள், ஸ்கிரிப்ட் மாறணுமா என்ன பண்ணணுன்றது பாருங்கள். நம்மளால் முடியாதுன்ற ஒன்றுமே கிடையாதுங்க. லிமிட்டேஷன்றது என்னுடைய எண்ணத்தில் இருக்குது. என்னால் முடியாதுன்னா முடியாது, என்னால் முடியும்னா முடியும். Thank you.